வணக்கம், நான் கிருஷ்ணராஜ். இது ஒரு ஸ்பிரிச்சுவல் வீடியோ இல்லை. சிவராத்திரி அன்னைக்கு நான் பேசுறேன் இந்த வீடியோ. இது உடனே ஒரு ஸ்பிரிச்சுவல் வீடியோனோ இல்லை நம்ம ஒரு மதத்தை பின்பற்ற சொல்லி இல்லை அதனுடைய மகத்துவத்தை பத்தி பேசி அது மாதிரியான ஒரு நோக்கத்தோட பேசுறோம்லாம் கிடையாது. பொதுவாகவே இந்த மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு நிறைய காஸ்மிக் எனர்ஜி பூமிக்குள்ள என்டர் ஆகுது, அதனால நம்ம கண் முழிக்கணும், நிறைய இந்த மாதிரி சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸை சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து அதையும் சயின்ஸ் பர்சனா கூட அதையும் உருட்டுன்னு சொல்றதுக்கும் இஎஸ்பின்னு சொல்லி என்னென்ன சொல்றான் பாருங்கன்னு சொல்லி பேசுறதுக்கும் நிறைய ஆட்கள் இருக்காங்க. ஆனா எதுவுமே காரணமே இல்லாம நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள், நான் திரும்பவும் சொல்றேன், நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள் இப்படி ஒரு நாளை உருவாக்கி இந்த நாள் முழுக்க தூங்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு பத்தி யோசிக்கும் போது நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், நான் இது வரைக்கும் தெரிஞ்சுக்காத புது விஷயங்கள் நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் நான் இங்க பகிர்ந்துக்க போறேன். இதுல நீங்க பாக்குற இந்த நடராஜனுடைய இந்த தத்துவம், இப்போ பொதுவா நம்ம நாட்டுல கடவுளர்கள், அதாவது கடவுள் தெய்வம்னு ரெண்டு விஷயங்கள் இருக்கு. கடவுள் அப்படிங்கிறது கடவுள் தன்மை. இப்போ ஒரு யூனிவர்ஸோட நாம எப்படி கனெக்ட் ஆயிருக்கோம் அப்படிங்கிறது தான் கடவுள் தன்மை. யூனிவர்ஸ்ல இருக்கிறது தான் நம்ம உடம்புலயும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், அங்க பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய constituents like hydrogen, nitrogen, carbon, இதெல்லாம் நம்ம உடம்புலயும் இருக்கு. We all are made up of star dust அப்படிங்கிறது அறிவியல் சொல்லுது இல்லையா? அதை கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி தமிழர், கொஞ்சம் சொல்ல முடியாது, ரொம்பவே ஃபைன் டியூன் பண்ணி தமிழர்கள் பல விஷயங்களை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பௌர்ணமி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு, full moon day, new moon day எல்லாம் சொல்றோம் இல்லையா? இந்த நாட்கள்ல மட்டும் மனிதனுடைய நரம்பு மண்டலம், இப்போ சில பேர் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்கல்ல, அவங்க வந்து அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப அப்நார்மலா இருப்பாங்க அப்படின்னு சொல்றது இது ஏதோ ஒரு மூட நம்பிக்கை இல்ல. அறிவியல் ரீதியா நம்மளுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், மத்திய நரம்பு மண்டலம் அப்படிங்கிறது மூணுடைய பேட்டர்னோட சம்பந்தப்பட்டிருக்கு. அதுக்கு மூணுக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு தமிழ்ல, மதி அப்படின்னு. அதே மதிங்கிறது அறிவுங்கிற விஷயத்துக்கும் பொருந்தும். ஸோ இப்படி எல்லாம் நிறைய சயின்டிபிக் ஃபேக்ட்ஸ் இருக்கு. இந்த வீடியோல நான் அதுக்குள்ள போகல. இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிற இந்த நாள்லையும் சரியா சொல்லணும்னா இந்த நாள்லையும் இந்த வருஷம் வந்து இது பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு புதன் கிழமையில இது வந்திருக்கு. இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிற இந்த டே அண்ட் இதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி, மூணு நாளைக்கு அப்புறம், ஓகே, இந்த நேரத்துல இந்த டைம் பீரியட் ஆஃப் the இயர்ல பூமி இருக்கக்கூடிய பொசிஷன்ல நார்தர்ன் ஹெமிஸ்பியர் ரொம்ப குளிரா இருக்கும், எக்ஸ்ட்ரீம் சில், எக்ஸ்ட்ரீம் கோல்டா இருக்கும். அதே மாதிரி இந்த பொசிஷன்ல சன்னும் மூணும் இருக்கக்கூடிய இடங்கள், இப்போ வந்து ராசிகள்னு சொல்றாங்கல்ல, நான் திரும்பவும் சொல்றேன், நான் எதையும் ப்ரமோட் பண்ணலாம் இங்க வரல. எனக்கு தெரிஞ்ச அஸ்ட்ராலஜி அஸ்ட்ரானமியை வச்சு நான் இங்க பேசுறேன். ஜோதிடம் அப்படிங்கிறது இன்னைக்கு பித்தலாட்டமா நிறைய ஆயிடுச்சு. ஆனா அது ஒரு அறிவியல் தான், ஒரு மேத்தமேட்டிக்ஸ் தான். பிளானட்டரி பொசிஷன்ஸை நம்ம முன்கூட்டியே இங்க கணிச்சு அதை பொறுத்து நம்மளுடைய மைண்ட்லயும் பாடிலையும் அது எப்படி அஃபெக்ட் பண்ணும், நம்மளுடைய டே டு டே லைஃப்ல அது எப்படி அஃபெக்ட் பண்ணுங்கிறதா ஜோதிடம்னு சொல்றாங்க. ஸோ அப்படி நம்ம சயின்ஸ், ஜோடியாக் சயின்ஸ் அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்கோம்ல, இந்த ராசி அந்த ராசி. இப்போ நான் வந்து விருச்சிக ராசி, அந்த மாதிரி ராசிகளை பிரிச்சு வச்சிருக்கோம். ஸோ இந்த பர்டிகுலர் சிவராத்திரி அப்படிங்கிற இந்த டேல சன் அப்படிங்கிறது அக்வாரியஸ் அப்படிங்கிற ஒரு ராசி, அதாவது கும்பம் அப்படிங்கிற ராசியில இருக்கு. நிலவு மூன் அப்படிங்கிறது மகர ராசி, கேப்ரிகான் அப்படிங்கிற ராசியில இருக்கு. இந்த ராசியில இந்த அலைன்மெண்ட்ல இருக்கும்போது நம்ம பாடி ஆக்டிவேட் ஆகுது அப்படின்லாம் சொல்றாங்க. சரி, இது எப்படி தாங்க ஆக்டிவேட் ஆகுது, அது எப்படி காஸ்மிக் எனர்ஜி வரும்? இந்த டேல வந்து நீங்க வெட்ட வெளியில உட்காந்தோ இல்ல ஒரு கோயில உட்காந்தோ இல்ல ஒரு சிவனுடைய பிரசித்தி பெற்ற இடங்கள்ல உட்காந்தோ நீங்க ஏதாவது ஒரு மெடிடேஷனோ ஃபாஸ்டிங்கோ இல்லை சாண்டிங்கோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் சரியாயிரும், இந்த டேஸ்ல காஸ்மிக் ரேஸ் வருது, இப்படிலாம் வருஷம் வருஷம் வாட்ஸ்அப்ல வந்துட்டே இருக்கும்ல. அந்த மாதிரி தான் நானும் இதை பத்தி தேட ஆரம்பிச்சேன். அதெல்லாம் உண்மைதான். காஸ்மிக் ரேஸுங்கிறது டெய்லி இருக்கு, எப்பவுமே இருக்கு, ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட் இருந்துட்டு இருக்கு. பிக் பேங் அப்படிங்கிற பெருவெடிப்பு இருக்குல்ல, இந்த நடராஜனுடைய சிவதாண்டவம்ங்கிறது அதுதான் குறிக்குது. நிறைய மூட நம்பிக்கைகளும் இருக்கு. நம்ம கடவுளர் தெய்வம்னு ஏன் சொல்ல வந்தோம் அப்படின்னா, கடவுளுங்கிறது ஒரு தன்மை, தெய்வம் அப்படிங்கிறது நம்மளோட உயிரோட வாழ்ந்து இறந்து போனவங்க. இப்ப நம்ம குல தெய்வம்னு சொல்றோம், குல கடவுள்னு நம்ம சொல்லல. குல தெய்வம் அப்படிங்கிறவங்க நம்மளுடைய பரம்பரையிலே முன்னாடியே இருந்து வாழ்ந்து இறந்து போனவங்க. அவங்க நம்ம வழிபடுறதன் மூலமா அவங்களுடைய ஆசீர்வாதங்கள், அவங்களுடைய வைப்ரேஷன்ஸ் நம்மளை வந்து வழிநடத்தி கொண்டு போகும் அப்படிங்கிறத குல தெய்வ வழிபாடு. அப்படி சிவனை வந்து கடவுள் தன்மையாகவும் தெய்வமாகவும் ரெண்டு வகையாகவும் இங்க வழிபாட்டு இருக்கு. இப்ப நம்மளுடைய தமிழ் ஆதி தமிழர்கள் வந்து முழுக்க முழுக்க ஆசீவகம் அப்படிங்கிற ஒரு இயற்கை சார்ந்த இல்ல நம்மளுடைய விண்வெளி அறிவியல் சார்ந்த ஒரு வழிபாடு தான் ஈடுபட்டிருக்காங்க. அங்க வந்து உங்களுக்கு கடவுள் தன்மை இருந்ததே தவிர தெய்வத்தன்மைங்கிறது இல்லை. இப்ப முருகர் ஒரு தெய்வம், ஆஹ் சிவன் ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, சிவன் தான் முதல் சித்தர், சிவன் ஒரு தெய்வம் தான் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவர் நம்மளோட இங்க வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு வடக்கிலிருந்து வந்த ஒரு நம்பிக்கையாகவும் சொல்லப்படுது. ஏன்னா இங்க வந்து சிவன் வந்து கைலாஷ் அப்படிங்கிற ஒரு அந்த மலை, சிவன் வந்து கைலாசநாதரா உருவான நாளும் சிவராத்திரி தான் சொல்றவங்களும் இருக்காங்க. ஆஹ் சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடந்த ஒரு சிவன் என்ன சாமி, அவர் ஒரு ஒரு மனிதரா என்ன கடவுள் கல்யாணம் பண்ணிக்கிறது. இதை சொன்னா சில பேருடைய கடவுள் ஆஹ் நம்பிக்கை வந்து புண்படுங்கிறதுனால அது டீப்பா போகல. அது நம்பிக்கைங்க, நம்பிக்கை இருக்கலாம். இப்போ ஒரு நோயாளி இருக்காருன்னா அவர் குணமாகணுங்கிறது அவருடைய நம்பிக்கை. நீ குணமாக மாட்டே, உனக்கு கேன்சர் அவ்வளவுதான் நீ அப்படின்னு சொல்றது ஒரு மனித தன்மையற்ற செயல். அப்படிதான் ஒவ்வொருத்தனுடைய ஆஹ் கடவுள் நம்பிக்கையை நம்ம கமெண்ட் பண்றது. ஸோ அதுக்குள்ள நான் போகல. எளிமையா கடவுள் தன்மைங்கிறது ஒரு பிலாசபி. சிவன் அப்படிங்கிறத ஜீவன் அப்படிங்கிறதுல இருந்து வந்தது தான். ஜீவன்னா யூனிவர்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னஸ். நம்ம சான்ஸ்கிரிட்ல எல்லாம் சில பேர் நமக்கு பெரிய உடன்பாடு இல்லை சான்ஸ்கிரிட்ல, ஆனா சான்ஸ்கிரிட்ல சொல்லுவாங்கல்ல ஜீவாத்மா பரமாத்மான்னு. ஜீவாத்மானா உயிர், பரமாத்மானா அந்த கலெக்டிவ் கான்சியஸ்னஸ். இதை தான் அல்லானும் ஜீசஸ் ஜீசஸ் சொல்லக்கூடிய ஜீசஸ் வந்து நம்மள மாதிரி மனிதனா இருந்தவர் தான், ஒரு சித்தர் தான். ஆனா வந்து அவர் வந்து தேவ தூதரா தான் வந்தார் இல்லையா? அந்த தெய்வத்தன்மை, அந்த பிதாவினுடைய மகன்னு சொல்றாங்க. அந்த பிதாங்கிறதும் சிவனுங்கிறதும் அல்லாங்கிறதும் ஒண்ணுதான். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா முஸ்லிம்ஸ் வந்து நிலவை வழிபடுறாங்க, பிறைய வச்சுதான் அவங்களுடைய எல்லா பண்டிகையிலும் கொண்ட கொண்டாடப்படுது. இது எல்லாத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. நீங்க சிவராத்திரி அன்னைக்கு வந்து ஜீசஸை பத்தி அல்லாவை பத்தி பேசுறீங்களேன்னு கேட்டீங்கன்னா, மதம்ங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி தான். ஆனா ஸ்பிரிச்சுவாலிட்டி, இறைத்தன்மை, கடவுள் தன்மைங்கிறது கண்ணு மாதிரி அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட தாழ்மையான கருத்து. ஸோ அதனால அறிவியல் பின்புலத்துல இதுல என்ன இருக்குன்னு பார்க்கும்போது, பூமி இந்த நாட்கள்ல, அதாவது இன்னைக்கு இந்த வருஷம் வந்து இருபத்தாறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மகா சிவராத்திரி. இன்னைக்கும் இதுல இருந்து மூணு நாளைக்கு முன்னாடியும் அப்புறமும் பூமியினுடைய நார்தன் ஹெமிஸ்பியர் ரொம்ப கோல்டு வெதருக்கு போகுது. அந்த நேரத்துல சன்னும் மூணு இருக்கக்கூடிய பொசிஷன்ஸை பத்தி நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ இப்படி இருக்கும்போது மனிதர்களுடைய உடலை வந்து தமிழ் மருத்துவம், சித்த மருத்துவம், இன்னைக்கு ஆயுர்வேதா இல்ல இந்த ஆயுஷ் இந்த இதெல்லாம் இருக்கு, யுனானி இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் தமிழ் மருத்துவத்துல இருந்து இந்தியாவுடைய மருத்துவம்னாலே அது பழந்தமிழ் மருத்துவம் தான், சித்தம் தான், சித்த மருத்துவம் தான். அதுல மூணு விஷயங்கள் இருக்கு, சித்த மருத்துவர்களுக்கு தெரியும். கபம், வாதம், பித்தம். கபம் அப்படிங்கிறது ஏர்வே டிசீசஸ், ரெஸ்பிரேட்டரி டிசீசஸ். வாதம் அப்படிங்கிறது நியூரலாஜிக்கல் டிசீசஸ், நியூராலஜி. கபம்ங்கிறது ரெஸ்பிரேட்டரி சம்பந்தப்பட்டது.
வாதம் அப்படிங்கிறது நியூராலஜி சம்மந்தப்பட்டது, பித்தம் அப்படிங்கிறது டைஜஷன் சம்மந்தப்பட்டது. பித்த நீர்னு சொல்லுவோம், பித்தம் ஆயிடுச்சு, வாமிட் வந்துருச்சுலாம் சொல்றோம் இல்லையா, டைஜஷன் சம்மந்தப்பட்டது. இதுல பொதுவாகவே ஒவ்வொரு மாசமும் இந்த லூனார் சைக்கிள், அதாவது நியூ மூன், ஃபுல் மூன், அமாவாசை, பௌர்ணமி, இந்த நாட்கள்ல மனிதனுடைய மூளை அந்த அலைன்மெண்ட் மாறுபடுது. ஒண்ணுமே இல்லை, இந்த மூளையினுடைய மூனுடைய மூவ்மெண்ட்னால டைடல் லாக்கிங்னு ஒண்ணு நடந்து கடல் அலைகளுடைய சீற்றம் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு அதிகமா இருக்குல்ல, அதே மாதிரிதான் மனித மூளையிலும் அது இம்பாக்ட் ஏற்படுத்துது. இது ப்ரூவன் சயின்டிபிக் ஃபேக்ட். அந்த மாதிரி இந்த சிவராத்திரி அப்படிங்கிற இந்த நாள் வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் ஆன நாள் ஒரு ஒரு குரூப், சிவன் வந்து கைலாச மலையில போய் உட்கார்ந்த அந்த நார்த் இந்தியாவில கைலாச மலையா உருவான நாள் ஒரு குரூப், இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்குள்ளலாம் நான் போக விரும்பல. ஆனா கடவுள் தன்மையில பத்தி யோசிக்கும் போது சிவன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பிரபஞ்சம் தான், காஸ்மிக் எனர்ஜி தான் கூட நீங்க புரிஞ்சுக்கலாம். இப்ப பிக் பேங் அப்படிங்கிறது பருப்பொருட்களாகவும் பார்ட்டிகல்ஸாகவும் எனர்ஜியாகவும் இந்த பிரபஞ்சம் பிறந்த நொடியை தான் நம்ம பிக் பேங் பெருவெடிப்புன்னு சொல்றோம். இதை தான் சிவன் பார்வதியின் சிவசக்தின்னு சொல்றோம். Shakti is energy, Sivan is particle. So இப்போ சிவசக்தி அப்படிங்கிறது நத்திங் பட் பிக் பேங் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். அது கரெக்டாக இருக்கலாம், தப்பா இருக்கலாம், ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காம போகலாம், அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஸோ இந்த சிவராத்திரிங்கிறது அந்த பிக் பேங் நடந்த அந்த அன்னைக்கு இருந்த அந்த ஒரு பொசிஷன் திரும்ப அந்த பிக் பேங் நடந்தப்போ இருந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ்க்கு வர்றதுடைய ஒரு நினைவேந்தல் நாளாக இருக்கலாம் அப்படிங்கிறதும், நான் இப்போ சொன்ன அந்த வாதம் நியூராலஜி நேரடியாகவே மூணுடைய சன்னுடைய பொசிஷன்ஸை நம்ம பாடியில ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. மூணு விஷயங்கள் மெயினாக நான் பார்த்தேன். ஸ்தூல உடல்னு சொல்லக்கூடிய அந்த பிசிக்கல் பாடி, இந்த பிசிக்கல் பாடியில நர்வஸ் சிஸ்டம், நம்மளுடைய மூவ்மெண்ட், இப்போ நான் கையாட்டி பேசுறது, வாயசிச்சு பேசுறது, தலையாட்டுறது, லெஃப்ட் ரைட்டு மூவ் ஆகுறது, இது எல்லாமே என்னுடைய பாடிலி மூவ்மெண்ட் எல்லாமே நியூரோவோட ரிலேட் பண்ணப்பட்டது. நியூரோ மஸ்குலர் நியூரோவோட ரிலேட் பண்ணப்படுது. செல்லுலார் லெவலில் நம்ம உடல்ல அணுக்கள் அளவுல சூக்ஷ்ம உடல் ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ அதுக்குள்ள நம்மளுடைய நம்ம எடுக்கக்கூடிய உணவு, திட திரவ பொருட்கள், உணவு எல்லாருமே நியூட்ரியன்ஸா நம்ம உடலுக்குள்ள போய் சேரணும்ல ஒவ்வொரு செல்லுக்கும். இந்த மூவ்மெண்ட்டுக்கும் வாதம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமா படுது. மூணாவது நேச்சுரல் பிளான், அதாவது எக்ஸ்கிரீஷன், நம்ம பாடியில இருந்து வெளியே போகக்கூடிய கழிவுகள். அப்புறம் காரணம்னு சொல்றோம், அதாவது நம்மளுடைய மெமரியில இருந்து நமக்கு தேவையில்லாத ஈகோ, நான் எனக்கும் சேர்த்து தான் சொல்றேன். ஸோ இதை வந்து ஸ்பிரிச்சுவலா நான் பேசுறேன், ரிலீஜியஸா பேசல. இது எல்லா மதத்தினருக்கும் தான். நம்ம எந்த குறிப்பிட்ட மதத்தையும் இது பண்ணி இந்துயிசம் அப்படின்னு கொண்டு போய் சிவராத்திரி லிங்க்லாம் பண்ணல. ஸோ இந்த நாள் அன்னைக்கு தூங்காம கண் விழிக்கும் போது இந்த சன் அண்ட் மூன் இந்த பொசிஷன்ஸ்ல அலைன் ஆயிருக்கும் போது நம்மளுடைய நியூரோ சிஸ்டம் இப்போ ஒரு பென்டிரைவை ஃபார்மேட் பண்ற மாதிரி ஃபார்மேட் ஆகிறதுக்கான ஒரு முயற்சி. குண்டலினி எழுப்புறது, சித்தர்கள் ஆகுறது, இப்படிலாம் பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் சொல்ற அளவுக்குலாம் நமக்கு தகுதி இல்லை, அதை பத்தின நாலேஜும் இல்லை. ஆனால் உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு காமன் மேன் இந்த சிவராத்திரி அன்னைக்கு ஒரு எரக்ட் பொசிஷன்ல ஸ்பைனை வளைக்காம, முதுகு தண்டை வளைக்காம நேரா உட்காந்து கொஞ்ச நேரம் ஒரு வெட்ட வெளியில, அது ஒரு கோயில தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, சிவன் கோயிலா தான் இருக்கணும் எந்த அவசியமும் இல்லை. சிவன் வந்து அப்படிலாம் சொல்லல. இது அதுக்கப்புறம் வந்து சில தலப்பா கட்டின குருக்கள் சொல்றது தான். அதுக்குள்ள நம்ம இந்த வீடியோல போய் நிறைய பேசிட்டோம். இந்த மாதிரி போலி சாமியார்களை பத்தி, ஹைடெக் கார்பரேட் சாமியார்களை பத்தி, நடிகைகளை வச்சு சிவராத்திரி அன்னைக்கு கூத்தடிக்கிற சாமியார்களை பத்தி எல்லாம் நாம பேச இங்க வரல. இது அதுக்கான வீடியோவும் கிடையாது. சிவன் அப்படிலாம் சொல்லல. ஒரு வெட்ட வெளியில அந்த பிரபஞ்சத்தினுடைய மொத்த வைப்ரேஷன்ஸ் இல்லை ஒரு காஸ்மிக் எனர்ஜி உங்க மேல படக்கூடிய ஒரு நிலையில ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நீங்க ஒரு மெடிடேட்டிவ் ஸ்டேஜ்ல இருந்தீங்கனாலே இந்த சிவராத்திரியினுடைய அந்த specific scientific effect or so called energy உங்களுக்கு கிடைக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதலா இருக்குது. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு நம்ம உடல்ல இருக்கக்கூடிய லெத்தார்ஜி, சோர்வு. ஒரு சில பேர் இருக்காங்க இருப்பாங்க ஆஹ் எந்த விஷயத்தையுமே எடுத்தோம் முடிச்சோன்னு இல்லாம அதை அப்படியே அதன் போக்கிலேயே விட்டுருவாங்க, அது பேர் லெத்தார்ஜி. அப்புறம் டிமோட்டிவேட் ஆகிட்டே இருப்பாங்க, அவங்களே ஓவர் திங்க் பண்ணி டிமோட்டிவேட் ஆவாங்க, அவங்களே வந்து தனக்குத்தானே தடையா இருப்பாங்க, இல்லாத விஷயத்தை இமேஜின் பண்ணிப்பாங்க, டிமோட்டிவேஷன். மறதி, இதை இன்னைக்கு செய்யணும், இதை இப்போ செய்யணும், இதுக்கு இப்போ ப்ரியாரிட்டி கொடுக்கணும். நம்ம மனசை பொதுவாக சொல்லுவாங்களே, எல்லாரும் இருக்கும்போது வாயை கண்ட்ரோலா வச்சுக்கணும். இன்னொருத்தர்ட்ட பேசும்போது நீங்க வாயை கண்ட்ரோலா வச்சுக்கணும் கண்டிப்பா. தனியா இருக்கும்போது எண்ணங்களை கண்ட்ரோலா வச்சுக்கணும். அப்படி ஒரு நாளா நமக்கு இந்த சிவராத்திரி, நம்ம இந்த வருஷம் ஃபுல்லா நிறைய ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸோட ஒரு காஸ்மிக் சாரி ஒரு ஒரு ஈகோயிஸ்டிக் விஷயங்கள்ல நம்ம இன்வால்வ் பண்ணிருக்கோம்னா இன்னிலிருந்து அது எல்லாத்தையும் உடச்சி எறிஞ்சிட்டு இதை ஒரு புது விஷயமா, இது வந்து வெறும் இந்த மூட் ஸ்விங்ஸ்க்கு மட்டும் இல்லை, ஒரு அக்ரஸிவ்னஸ், இந்த டிப்ரெஷன்ல இருக்கிறவங்க இவங்களுக்கு மட்டும் நான் சொல்லலை, எல்லாருக்குமே ஒரு ஒரு எய்ம் இருக்கும். ஒரு சில பேருக்கு வேலைக்கு போகிறது எய்மா இருக்கலாம், ஒரு சில பேருக்கு இந்த வருஷம் நான் திருமணம் பண்ணிக்கிறதுங்கிறது ஒரு தேவையா இருக்கலாம், எய்மா இருக்கலாம். ஒரு சில பேருக்கு படிப்புங்கிறது முக்கியமான விஷயமா இருக்கலாம், ஒரு சில பேருக்கு அரசியல பதவியில வந்து உட்காரணுங்கிறது முக்கியமா இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வெளிநாட்டு வேலை முக்கியமா இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே நீ என்ன செய்யணுங்கிறத ஸ்ட்ரீம்லைன்டா ஃபோக்கஸ் பண்றதுக்கு உங்க நரம்பு மண்டலம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, இயற்கையா கொடுக்கக்கூடிய ஒரு பிசிக்ஸால ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் தான் இந்த சிவராத்திரி. இப்போ பிசிக்ஸ்னா இப்போ அவங்க நாசா ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா, சர்ன் யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சியும் இல்லை சர்னும் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா சிவராத்திரிக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா இல்லை. இந்த வாதம் அப்படிங்கிறது, நியூரோ சிஸ்டம் அப்படிங்கிறது சன்னுடைய மூணுடைய, குறிப்பா மூணுடைய பிளானட்டரி மூவ்மெண்ட்ஸ்னால பாதிக்கப்படுதுங்கிறது சயின்ஸ் ப்ரூவ் ஆயிருக்கு, சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் ஆயிருக்கு. இதுல பல வகைகள் இருக்கு. பிராணவாதம்னு ஒன்று இருக்கு, அதாவது நம்மளுடைய ரெஸ்பிரேஷன் சம்மந்தப்பட்டது. பிராணம்னா பிரீத். அப்புறம் அப்ப நான் நான் இங்க பார்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன், ஏன்னா இந்த சான்ஸ்கிரிட்டைஸ்டு வேர்ட்ஸ்லாம் எனக்கு பெரிய உடன்பாடும் இல்லை, தெரியவும் தெரியாது, நான் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். அப்பனவாதம்னு ஒன்று இருக்கு, உடலுடைய கழிவுகள், மனசுடைய கழிவுகள் முக்கியமா. யார் மேலேயும் நம்ம டாக்ஸிக் ஆக தேவையில்லை, நம்ம நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், நையப்புடை ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது. அடுத்தது இந்த நான் சொன்ன அந்த ரிமூவல் ஆஃப் வேஸ்ட்ங்கிறது உடலுக்கு மட்டும் இல்லை. இப்போ சமீபத்தில் எனக்கு ஒரு உடல் உபாதை வந்தது, டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வந்தது, அதை நான் பிசிக்கல் ஆக்டிவிட்டி மூலமா மட்டுமே சரி பண்ண முடியும்னு நான் நம்பி அதை கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுவே ஒரு படிப்பறிவு இல்லாத, படிப்பறிவுன்னு நம்ம சொல்ல முடியாது, உலக அறிவு இல்லாத, தன்னுடைய உடலை புரிஞ்சு கொள்ளாத ஒருத்தராக இருந்தால் ஒரு கார்பரேட் ஹாஸ்பிட்டலில் போய் மெடிசன் எடுத்துப்பாரு, இல்ல வேற மாதிரியான முறைகள்ல செய்வாங்க. பட் நான் இதை என்னை பத்தி பெருமையா சொல்லலை, எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்றேன். கொஞ்சம் வெயிட் கெயின், உட்காந்தே வேலை பார்க்குறோம், ஸோ வெயிட் கெயின் ஆகிறதுனால எனக்கு I B S, inflammatory bowel syndrome, inflammatory bowel டிசீஸ்ங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. சைக்கிளிங் பண்ணி நடந்து நிறைய பேசி இதை நான் கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிட்டு இருக்கேன். அப்படி உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய டாக்ஸிக் வேஸ்ட், அது உடல் சார்ந்ததா இருக்கலாம், மனம் சார்ந்ததா இருக்கலாம், அதை ரிமூவ் பண்ற வாதம் அபனவாதம். அப்புறம் உடனவாதா அப்படின்னு ஒன்று இருக்கு, எக்ஸலேஷன், பிரீத் இன் வந்து இன்ஹலேஷன், இது எக்ஸலேஷன், பிரீத் அவுட் பண்றது எக்ஸலேஷன். சமணவாதம்னு ஒன்று இருக்கு, கன்சாலிடேட் பண்றது. இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், இன்னைக்கு வெனஸ்டே, இன்னைக்கு காலையில நான் ஒரு கிளாஸ் எடுக்கிறேன், ஆஃப்டர்நூன் ஒன்று இருக்கிறேன், ஈவினிங் ஒன்று இருக்கிறேன். இதில் நான் இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணேன், அடுத்து நாளைக்கு நான் இது என்ன பண்ணணும். இப்போ நான் சண்டே நைட்டு எப்படி ஷூ எடுத்து பாலிஷ் பண்ணி பண்ணி பண்றது, ஷர்ட்ஸ் அயன் பண்ணி வைக்கிறது, கார்லயோ பைக்லயோ சைக்கிள்லையோ காத்தடிச்சு வைக்கிறது, பெட்ரோல் போட்டு வைக்கிறது, இதெல்லாம் ஒரு ப்ரிப்பரேட்டரி ஒர்க்காக நம்ம பண்றோம்ல மண்டே அந்த வீக்கை ஸ்டார்ட் பண்றதுக்கு. அந்த மாதிரி எவ்ரி சிங்கிள் டே கன்சால்டேட் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம நான் சொல்றதெல்லாம் கதை மாதிரி இருக்கலாம், இதெல்லாம் நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, இப்படி எல்லாம் வாதங்கள் இருக்கா அப்படின்னு. சமணவாதம் அப்படின்னு ஒன்று இருக்கு, அப்புறம் வியானவாதம்னு ஒன்று இருக்கு, லோகோமோஷன், டிரான்ஸ்போர்டேஷன். இது வந்து நம்ம உடலியல் டிரான்ஸ்போர்டேஷனையும் சேர்த்து சொல்றாங்க. பிசிக்கலா நம்ம இந்த உலகத்துல ரோம் பண்ணக்கூடிய நமக்கு எதுக்கெல்லாம் நம்ம வந்து எதிரிகளை கூட சொல்ல சொல்றேன் நான், நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கூட அவங்களுடைய மூமெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு ஒரு பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, ஒரு டேலண்டட் ஃபெலோ இருக்கிறாரு, அந்த டேலண்டட் ஃபெலோவுக்கு வந்து தலகணமும் ஒரு சுய ஒழுக்கமும் இல்லை, டிசிப்ளின், டைம் டிசிப்ளின் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டேலண்டட் ஃபெலோவை ஒரு அவ்வளோ டேலண்ட் இல்லாத ஆனா சுய ஒழுக்கமும் தலகணம் சுய ஒழுக்கம் இருக்கக்கூடிய தலகணம் இல்லாத ஒருத்தரால பீட் பண்ண முடியும். ஒரு விஷயத்தை நீங்க தொடர்ச்சியா பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா செய்ய முடியும். ஏன் எனக்கு மட்டும் நடக்குது, இல்லை ஏன் எனக்கு மட்டும் எனக்குனே நடக்குது இப்படிலாம் சொல்றவங்களா இருந்தீங்கன்னா இது ஒரு மோட்டிவேஷனா கூட எடுத்துங்க. இந்த நாள் இதுக்கு நீங்க ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், ஜெயின் எதுவா இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் பொதுவானது தான். நடுவுல கதை சொல்ல வந்தவங்க தான் இந்த மதத்தை பரப்பி வச்சிருக்காங்க. ஸோ இந்த சிவராத்திரிங்கிறது ஒருவேளை இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி ஒரு சயின்டிஃபிக் ஃபேக்டா இருக்குன்னா அது இந்த மாதிரி ஒரு சயின்டிஃபிக் விஷயத்தை தான் இம்பாக்ட் தான் ஏற்படுத்த போகுதுங்கிறத நான் சொல்லணும்னு நினைச்சேன். அதனால இங்க சொல்றேன். சரிப்பா, நான் எங்களுக்கு அந்த யோகா மெடிடேஷன்லாம் தெரியாது, வேற என்ன சிம்பிளா பண்ணலாம்? சிம்பிளா அந்த சிவராத்திரி அப்படிங்கிற அந்த இரவுல லைட் ஃபுட்டை எடுத்துக்கலாம், இல்லை எம்டி ஸ்டொமக்ல இருக்கலாம், பழங்கள் ஒன்று ரெண்டு சாப்பிடலாம். இதை செய்யறதன் மூலமா முதல்ல உடல் டீடாக்சிஃபிகேஷன் ஆகுது. When you feel light, you think light and you, you think right அப்படின்னு சொல்றாங்க. இதை நான் சொல்லல, மெடிடேஷன் தெரிஞ்ச யோகா தெரிஞ்சவங்க சொல்றாங்க. எனக்கு பெரிய நாலேஜ் இல்லை. கிரியா யோகாலாம் பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்றாங்க. இந்த நாள் அன்னைக்கு நீங்க கிரியா யோகாலாம் பண்ணீங்கன்னா அதெல்லாம் ஒரு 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 கைடு இல்லாம ஒரு குரு இல்லாம அதை செய்ய முடியாது. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்ல வந்து சிம்பிளா சம்மரைஸ் பண்றேன். சிவராத்திரி அப்படிங்கிறது இது மதம் சார்ந்த இல்ல சிவன் அப்படிங்கிற ஒரு தெய்வம் சார்ந்த வழிபாடு கிடையாது. சிவன் தெய்வமாகவும் இருக்கிறாரு, கடவுள் தன்மையாகவும் இருக்கிறாரு. ஸோ இந்த சிவனை தான் அல்லாங்கிறதும் பிதா அப்படிங்கிறதும் சிவனுங்கிறதும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது என்னுடைய கோட்பாடு. ஓகே, ஸோ இதை இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது இந்த நாள் அப்படிங்கிறது அந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த சிவ தாண்டவம் ஆர் ருத்ர தாண்டவம் ஆர் இந்த நடராஜர் சிலையினுடைய டெபிக்ஷன் அப்படிங்கிறது யூனிவர்ஸுடைய போர்ட்ரேல் தான். பிரபஞ்சம் எப்படி விரிவடைஞ்சிட்டே போகுது அப்படிங்கிறது அந்த காஸ்மிக் மூவ்மெண்ட் தான் இந்த சிலை டிபிக்ட் பண்ணுது இல்லையா? ஸோ அப்போ ஏதோ ஒரு சயின்டிஃபிக் நாலேஜ் இல்லாம இந்த மாதிரி இவங்க பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, நம்மளுடைய முன்னோர்கள் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. இதை நான் சொன்ன மாதிரி வெஸ்டர்ன் வேர்ல்டும் இதை அக்ளைம் பண்ணிட்டு தான் இந்த நடராஜர் சிலையை சர்னுடைய வாசல்ல வச்சிருக்காங்க. இதை நீங்க கூகுள் பண்ணி பாருங்க. Centre for European Nuclear Research அவங்க வந்து இதை வச்சிருக்காங்க, உங்களுக்கே தெரியும். நம்ம இந்த ஹிக்ஸ் போசான் கடவுள் துகள் கண்டுபிடிச்ச அந்த ஆர்கனைசேஷன் அவங்க வச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு ராத்திரி இந்த சிவராத்திரி இப்போ ஆன்கோயிங்ல இருக்குது. இந்த நேரத்துல நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதனுடைய மகத்துவத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். Not just நீங்க திருவண்ணாமலை போங்க, இல்லைங்க இப்போ கடலூர்ல வந்து பாடலீஸ்வரர் கோயில் இருக்கு, சென்னையில நிறைய கபாலீஸ்வரர் இருக்கு, நிறைய சிவனா சிவன் ஆலயங்கள் இருக்குல்ல, தஞ்சை பெரிய கோயில் இருக்கு, கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கு, ஒவ்வொரு ஊருக்கும் அங்கங்க சிவன் கோயில் பெருசு. நீங்க எங்க வேணாலும் போங்க, அது அவசியமே இல்லாதது என்னை பொறுத்தவரை. ஏன்னா இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு, எல்லா இடத்துலையும் ஒரு குறிப்பிட்ட சாமியாருடைய லைவ் ஸ்கிரீனிங் பண்ணிட்டு விடிய விடிய அந்த டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறத கோயில உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறது, இல்லை வேற மாதிரியான சான்ஸ்கிரிட்டைஸ்டு விஷயங்கள் தான் அங்கே ஹைலைட் பண்ணப்படுது. அது கிடையாது சிவராத்திரி. சிவராத்திரிங்கிறது தூங்காம இன்னைக்கு அந்த பிளானட்டரி அலைன்மெண்ட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த மைக்ரோ லெவல் எனர்ஜியை நாம ரியலைஸ் பண்றது, அதன் மூலமா நம்மளுடைய டே டு டே லைஃப்ல மாற்றங்களை கொண்டு வரது மட்டுமே சிவராத்திரி. ரொம்ப பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நன்றி, சந்தோஷம். உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மதங்களை தாண்டி நான் இங்க சொல்லியிருக்கிறேன். ஸோ இதுல வந்து ஹிந்துயிசம், முஸ்லீம், கிறிஸ்டியானிட்டின்னு எந்த பாகுபாடும் நம்ம இருக்கக்கூடாதுங்கிறது தான் ஒரு ஹெல்த்தியான சொசைட்டி உருவாக்குறது. ஸோ அதை ஆக்கப்பூர்வமான முறையில் கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுடைய டேக்அவே என்ன இந்த வீடியோல இருந்து அப்படிங்கிறத சொல்லுங்க. இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலி சந்திப்போம். நன்றி.